Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
தீராத ஒரு நோயில வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அந்த பாவகத்துக்குரிய அதிபதி லக்னத்துல இருந்து எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துக்குரிய பரிகாரத்தை செஞ்சாங்கன்னா நிச்சயம் வந்து தீர்வு காணலாம். முதலாம் பாவகத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கும்னா, பிறந்த வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். இப்போ இரண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னா பணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். பணம் தொலைகிறது அல்லது அவங்க கையில வந்து பணமே தங்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து ஐந்தாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தையின்மை. குழந்தையின்மை பிரச்சனை வந்து நிறைய பேர் இப்போ வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதற்கு
நிறைய பேருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட மாதிரியான என்ன விஷயம் வந்துச்சுனாலே அவங்களோட ஆறாம் பாவகம் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம்.
கண்டிப்பா. ஸோ ஆறாம் பாவகம்ங்கிறது மேல் வயிறு, டைஜஷன் ப்ராப்ளம், இந்த அசிடிட்டி சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே ஆறாம் பாவகத்தில் நமக்கு இன்க்ளூட் ஆகும். நம்ம பேர் கீழே தான் எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க, பேன் கார்டு எல்லாத்துலேயுமே நம்ம நேம் எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க? சித்திரகுப்தன் வந்து நம்ம கர்மாவை கணக்கிட்டு எழுதிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பேர் போட்டு தான் எழுதிட்டு இருப்பாரு. ஸோ பேரை வந்து கெசட்டில் போய் மாற்றிட்டிங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் கரண்ட்டாக எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஒரு புது பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இதுவுமே வந்து உங்கள்
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய ஜாதகத்தை நம்மளே பார்த்து நம்முடைய முன்ஜென்ம கர்மா எந்த மாதிரியான அளவுல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும் நமக்கு அந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் கொடுக்கறதற்காகவும் இன்னைக்கு நம்மளோடு ALP astrologer Monica ma'am இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
ஒவ்வொருத்தருமே வந்து அவங்களுடைய ஜாதகத்தை அவங்களே எடுத்து அவங்களுடைய முன்ஜென்ம கர்மா என்ன அளவுல இருக்கு அப்படிங்கிறத எப்படி மேம் நம்ம கண்டுபிடிக்கலாம்?
ஸோ முதல்ல பார்த்தோன்னா இந்த காலபுருஷ தத்துவம் மேஷ லக்னத்துல இருந்து யார் ஒருத்தங்க ரெண்டாம் இடத்துலையோ அல்லது ஐந்து எட்டு பதினொன்று இந்த இந்த இடங்கள்ல வந்து லக்னம் எடுத்து பிறப்பெடுக்கிறாங்களோ இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக வந்து போன ஜென்ம கனெக்டிவிட்டியோடு தான் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, போன ஜென்மத்தில் என்ன தப்பு செஞ்சனோ தெரில, இவ்வளோ அனுபவிக்கிறோம். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து வெறும் வாய் வார்த்தையாக இருக்காது, அவங்க ஜாதகத்தில் கண்டிப்பாக ஜென்ம கனெக்டிவிட்டிங்கிறது இருக்கும்.
இந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வருது அப்படின்னாலே வந்து அவங்களுடைய முன்ஜென்ம கர்மா இப்பவும் தொடருது அப்படின்னு அர்த்தமா மேம்?
கண்டிப்பா கர்மா கனெக்டிவிட்டியில தான் அவங்க இன்னுமே இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா தெரியும். இப்போ ஒவ்வொரு பாவகத்துக்குமே இப்போ உங்க ஒருத்தர் எடுத்துக்கலாம், ஒருத்தர் பிரச்சனையில இருக்காங்க, எட்டாம் இடம் தீராத ஒரு நோயில வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அந்த பாவகத்துக்குரிய அதிபதி லக்னத்துல இருந்து எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துக்குரிய பரிகாரத்தை செஞ்சாங்கன்னா நிச்சயம் வந்து தீர்வு காணலாம்.
மேம், அப்போ வந்து நீங்க பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் வந்து என்ன மாதிரியான கர்மா இருக்கு, என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவீங்களா மேம்?
ஸோ மேஷம் முதல் மீனம் வரைக்குமே நம்ம வந்து எடுத்துப்போம். உதாரணத்துக்கு எடுத்துட்டு இப்போ ஒருத்தங்க மேஷ லக்னத்துல வந்து பிறப்பெடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு. ஸோ அப்போ ஐந்தாம் அதிபதி வந்து எங்க இருக்காரோ, லக்னத்துல இருந்து எத்தனாவது இடத்துல இருக்காரோ அந்த பாவகத்துக்குரிய பரிகாரத்தை தான் செய்யணும். இது வந்து பொதுவானது. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற லக்னக்காரங்க வந்து இந்த மெத்தட்ல பார்த்து அவங்களுக்கு உண்டான கர்ம பரிகாரத்தை செஞ்சா போதும்.
மேம், இப்போ வந்து முதலாம் பாவகத்திலிருந்து பன்னெண்டாம் பாவகம் வரையும் அவங்களுக்கு அந்த முன்ஜென்ம கர்மாவோட கனெக்டிவிட்டி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும் மேம்?
முதலாம் பாவகத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கும்னா, பிறந்த வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ பிறந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு இடமாற்றம் செய்யுங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அவங்க முதலாம் பாவகத்தை எடுத்துக்கலாம். இப்போ இரண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னா பணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். பணம் தொலைகிறது அல்லது அவங்க கையில வந்து பணமே தங்காதுன்னு வச்சுக்கோங்களேன், சேர்த்து வச்சாலும் ஏதாவது ஒரு செலவு வந்துடும். ஸோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க வந்து பிரச்சனை ஆளாக்குவாங்க. அடுத்து படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். படிப்பு வந்து நடுவுல தடைகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து இரண்டாம் பாவகத்துல வரும். குடும்பம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளும் இதுல அடங்கும். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துட்டே இருந்ததுன்னா இரண்டாம் பாவகத்துக்குரிய பிரச்சனைகள் அதெல்லாம். அடுத்து மூணாம் பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னா முயற்சிகள் எப்போ பார்த்தாலும் தடைகள் ஏற்படுறது அல்லது கம்யூனிகேஷன் மிஸ் ஆகுறது. பிஸ்னஸ்ல இருக்காங்கன்னா மொபைல் ஃபோன்லயே பிஸ்னஸ் வச்சிருப்பாங்க நிறைய பேர் ஆன்லைன்ல, அதில் வந்து தடைகள் ஏற்படுது அப்படின்னா மூணாம் பாவகம் எடுக்கணும். இந்த மூணாம் பாவகத்திலேயே தான் போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறதும் வரும். பேங்க் ரிலேட்டட் எக்ஸாம்ஸ் ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், இது எல்லாமே வந்து போட்டித் தேர்வுகள் வந்து மூணாம் பாவகத்துல தான் நம்ம பார்க்கணும். ஸோ அது பிரச்சனையா இருக்கு இதெல்லாம் அப்படின்னா மூணாம் பாவகம் நம்ம பார்க்கணும். அடுத்து வந்து நாலாம் பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னா சுகஸ்தானம். ஸோ வீடு, வண்டி, வாகனம், நிலம், பூமி சம்பந்தப்பட்டதுல பிரச்சனைகள் இருக்கா, தாய்க்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா, இது எல்லாமே சொத்து சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே வந்து நம்ம நாலாம் பாவகத்தை எடுக்கணும். அடுத்து வந்து ஐந்தாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தையின்மை. குழந்தையின்மை பிரச்சனை வந்து நிறைய பேர் இப்போ வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் மேம்.
ஸோ அதற்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, இது ரெண்டு விஷயங்களுக்காக நீங்க ஐந்தாம் இடம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அடுத்தது ஆறாம் இடம். இந்த ஆறாம் பாவகம் எதற்காக அப்படின்னா கடன். ஒரு சிலருக்கு வந்து கடனே முடியாது, கட்ட முடியாம தவிப்பாங்க, வட்டி கட்ட முடியாம. ஸோ இந்த நிலைமையில இருக்கிறவங்க ஆறாம் பாவகத்தை எடுக்கலாம். அல்லது சிறு சிறு விபத்துக்கள், வண்டியிலேருந்து ஸ்லைட்டாக கீழே விழுறது, இந்த மாதிரி நிகழ்வுகள், வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது எல்லாத்துக்குமே ஆறாம் பாவகம் அப்படிங்கிறத எடுக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் இந்த ஆறாம் பாவகம் வரும்
இப்போ நிறைய பேருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட மாதிரியான என்ன விஷயம் வந்துச்சுனாலே அவங்களோட ஆறாம் பாவகம் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம்.
கண்டிப்பா. ஸோ ஆறாம் பாவகம்ங்கிறது மேல் வயிறு, டைஜஷன் ப்ராப்ளம், இந்த அசிடிட்டி சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே ஆறாம் பாவகத்தில் நமக்கு இன்க்ளூட் ஆகும்.
அடுத்து இந்த ஏழாம் பாவகம் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை. மெயினாக திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அல்லது திருமணமே ஆகலை தடையா இருக்கு, அல்லது பிஸ்னஸ்ல வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏதாவது பிரச்சனைகள் ஆகட்டும், இது எல்லாமே இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏழாம் பாவகத்துல வருது. அடுத்து எட்டாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகள், தீர்க்க முடியாத ஒரு நோயாகட்டும், அடிவயிறு சம்மந்தப்பட்டது, மெயினாக வந்து அடிவயிறு பிரச்சனைகள். அடுத்தது ஒரு ஏமாற்றம், வீட்டில் வந்து பணம் நகை தொலை திருட்டு போகிறது, இது எல்லாமே எட்டாம் பாவத்துக்குரிய பிரச்சனை. அடுத்து வந்து ஒன்பதாம் பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னா தந்தை சம்மந்தப்பட்டது. தந்தை வழியில இருக்கிற பிரச்சனைகள் தீரணும், இல்லை தந்தைக்கே ஒரு பிரச்சனை தீரணும், அல்லது பாக்கியம், உங்களுக்கு இருக்கிற சொத்து பூர்வீகம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு கிடைச்ச சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே அது வந்து நமக்கு ஒன்பதாம் பாவகத்துல பிரச்சனைகளாக இருக்கும். அடுத்து பத்தாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் வேலை சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, கண்டிப்பா பத்தாம் பாவகத்தை தான் எடுக்கணும். அடுத்து இந்த பதினொன்னாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா வேலையில இருக்கிறவங்க வந்து ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ப்ரமோஷன் கிடைக்காது, இன்க்ரிமெண்ட், சேலரி இன்க்ரிமெண்ட் இது எல்லாமே டிலே ஆகுது அப்படின்னா பதினொன்னாம் பாவகத்தை நம்ம எடுக்கணும். அடுத்து இந்த பனிரெண்டாம் பாவகம் க கடைசியா பார்த்தோம்னா தூக்கமின்மை, தூக்கம் சரியா வரல, அல்லது பயணங்களும் போது பயணம் செய்யறப்போ ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பன்னிரெண்டாம் பாவகத்தை தான் எடுக்கணும். தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்பட்டுட்டே இருக்கு, அடிக்கடி பணமே நிற்க மாட்டேங்குது கையில, இந்த பிரச்சனைக்குமே பன்னெண்டாம் பாவகத்தை தான் நம்ம எடுக்கணும்.
மேம், இப்போ நீங்கள் வந்து பன்னெண்டு பாவகங்களுக்குமே வந்து என்னென்ன மாதிரியான கர்மா அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும் அப்படிங்கிறத வந்து சொன்னீங்க. இதை வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ஜாதக பாவகத்தோடு எப்படி மேம் கனெக்ட் பண்ணி பார்க்குறது?
ஸோ இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துல ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜென்மத்துல கண்டிப்பா போன ஜென்ம கனெக்டிவிட்டி, ஏன்னா மேஷத்துல இருந்து ரிஷபம் இரண்டாவது இடம். ஸோ மேஷத்துல இருந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல பிறப்பெடுத்தா போன ஜென்ம கனெக்டிவிட்டின்னு சொல்லியிருந்தோம். ஸோ ரெண்டாவது இடத்துல பிறப்பெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆறாம் பாவகம் எடுப்போம். ஸோ ஆறாம் பாவக அதிபதி சுக்கிர பகவான் லக்னத்துல இருந்து எத்தனாவது கட்டத்துல இருக்காரோ அந்த கட்டத்துக்குரிய கர்மா பரிகாரத்தை தான் செய்யணும். ஸோ இதுதான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த பாவகத்துல பிரச்சனை இருக்கு, அந்த பாவகாதிபதி வந்து உங்க லக்னத்துல இருந்து எத்தனாவது இடத்துல இருக்காங்க, அந்த இடத்துக்குரிய பரிகாரத்தை தான் செய்யணும்.
மேம், இப்போ இந்த பன்னெண்டு பாவகங்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ அவங்க வந்து அவங்களுடைய ஜாதகத்தோடு இதை பொருத்தி பார்த்து அவங்க என்னென்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சாங்க அப்படின்னா இந்த கர்மால இருந்து அவங்களால தப்பிக்க முடியும் மேம்?
கண்டிப்பா. இப்ப வந்து முதல் பாவகத்துல இருந்து பார்ப்போம். இப்ப முதல் பாவகத்துல அவங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரிய அதிபதி முதல் பாவகத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மொட்டை அடிக்கிறது, ஆம் ஆணா இருந்தா மொட்டை அடிக்கலாம். அதுவும் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த கிரகத்துக்குரிய அதாவது கடவுளுக்கு போய் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்போ செவ்வாயா இருந்தாங்கன்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் மொட்டை போடலாம். ஸோ அந்த மாதிரி. அல்லது சனீஸ்வரராக இருந்தாங்கன்னா காலபைரவர் கோயில் எடுத்துக்கணும். புதன் புதன் பகவானா இருந்தாங்கன்னா பெருமாளுடைய சன்னதி அல்லது விஷ்ணு. ஸோ இந்த மாதிரி. அடுத்து சந்திரனா இருந்தால் அம்மன், சூரிய பகவானா இருந்தால் ஈஸ்வரன், சுக்கிரனா இருந்தால் லக்ஷ்மி தாயார். ஸோ குரு பகவானா இருந்தார்னா தட்சிணாமூர்த்தி அல்லது திருச்செந்தூர். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குரிய கடவுளுக்கு தான் நம்ம போய் செய்யணும். இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு சொல்லியிருந்தேன், ரிஷப லக்னத்துல இருந்து ஆறாம் பாவக அதிபதியில சுக்கிர பகவான் வருவார். ஸோ சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு லக்னத்துல இருந்தாருன்னா நீங்க வந்து சுக்கிரனுடைய கோயிலுக்கு போய் தான் வந்து மொட்டை அடிக்கணும். பெண்களாக இருந்தால் பூ முடி கொடுக்கலாம். ஸோ இது ஒரு பரிகாரம். அடுத்து முதல் பாவகத்திலேயே இன்னொரு பரிகாரமும் இருக்கு. அந்த சுக்கிர பகவானுக்குரிய, அதாவது நான் எடுத்துக்காட்டுக்காக தான் சொல்றேன், எந்த கிரகத்துக்காக பிரச்சனையோ அந்த கிரகத்தினுடைய கடவுளுடைய கோயிலுக்கு போயிட்டு கிரீடம் வந்து சமர்ப்பிக்கணும். எந்த கடவுளுக்கும் அந்த கடவுளுக்கு இந்த மாதிரி வேண்டிக்கோங்க, இந்த பிரச்சனை எனக்கு சால்வ் ஆனா நான் வந்து கிரீடம் வந்து எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. கிரீடம் வந்து சமர்ப்பணம் செஞ்சுட்டு வாங்க. அதே போல இப்போ ஒரு பிரச்சனையே தீர மாட்டேங்குதுங்க, வேண்டிட்டேன் அப்படின்னு சொல்லி அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நேமையே மாத்தணும், நம்மளோட பேரையே. ஏன்னா வந்து கண்டிப்பா எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்மளுடைய கர்மா வந்து நம்ம பேர் கீழே தான் எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கும்.
ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பெயரை மாத்த.
இப்போ ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க, பேன் கார்டு எல்லாத்துலேயுமே நம்ம நேம் எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க? ஸோ நேம் கீழே தான் எல்லா கர்மாவுமே ஆட் ஆகிட்டு இருக்கும். சித்திரகுப்தன் வந்து நம்ம கர்மாவை கணக்கிட்டு எழுதிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பேர் போட்டு தான் எழுதிட்டு இருப்பாரு. ஸோ பேரை வந்து கெசட்டில் போய் மாற்றிட்டிங்கன்னா கர்மா வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவுமே ஒரு பரிகாரம் தான்.
இப்ப இரண்டாம் பாவகத்துக்கு அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சாங்கன்னா இந்த கர்மால இருந்து அவங்க விடுபட முடியும் மேம்?
இரண்டாம் பாவகத்துக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் பாவகம்னாவே முகக்கவசம்னு சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து கடவுளுக்கு வந்து முகக்கவசம், அதாவது கவசம் எடுத்து வைக்கிறது. ஸோ உங்களால் முடிஞ்சது வெள்ளியில் அல்லது நீங்கள் எதில் வேணாலும் உலோகத்தில், எந்த உலோகத்தில் வேணாலும் எடுத்து கலசமானது சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அந்த கிரகத்துக்குரிய கடவுள்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்தது பார்த்தோன்னா பேங்க் அக்கௌண்ட், கரண்ட்டாக எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஒரு புது பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இதுவுமே வந்து உங்கள் கர்மாவை வந்து தீர்த்து வைக்கும்.
மேம் இப்போ வந்து மூன்றாவது பாவகம் அவங்க வந்து என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சாங்கன்னா இந்த கர்மால இருந்து அவங்க விடுபட முடியும் மேம்?
மூன்றாவது பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னாவே கம்யூனிகேஷன். ஸோ இந்த கம்யூனிகேஷன் ஒரு சிலர் வந்து பிஸ்னஸில் லாஸ்ட் வீக் கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் வந்து ரியல் எஸ்டேட்டு, இப்போ வந்து ஆர்டர்ஸே எதுவுமே நிலம் எதுவுமே கிடைக்கல சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. கம்யூனிகேஷனை கட் பண்ணி வைங்க, ஏதாவது ஒரு தியாகம் பண்ணுங்க, உங்கள் கர்மா கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ கம்யூனிகேஷன் கட் பண்ணணும்னா மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடணும்.
அதுவும் எப்போனா டே டைமில் போட்டால் பிஸ்னஸே கவுந்துரும் இல்லையா? ஸோ நைட்டு ஒரு பன்னெண்டு மணிலேருந்து நடுராத்திரி ஒரு மூணு மணி வரைக்கும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே ஆஃப் பண்ணி ஒரு நாற்பது நாள் வச்சுருந்தாரு. கரெக்டாக அவருக்கு வந்து பிஸ்னஸ் இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்கு, மறுபடியும் பழைய மாதிரி வந்துருச்சுன்னு ஃபோன் பண்ணார் லாஸ்ட் வீக். ஸோ இந்த மாதிரி வந்து மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறதும் ஒரு கர்மா ரிலேட்டடில் நமக்கு கழியும்.
நான்காம் பாவகக்காரர்கள் வந்து என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க கர்மாவை குறைக்க முடியும் மேம்?
இந்த நான்காம் பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு சிலர் பேரில் வந்து நிறையா சொத்து வந்து எழுதி வச்சுருப்பாங்க. பூர்வீக சொத்து ஒரே பையன் அப்படின்னு சொல்லி ஒரே பையன் மேலே எழுதி வச்சுருப்பாங்க. அந்த பையனுக்கு என்ன நடக்கும்னா அந்த சொத்துல இருந்து ஒரு சென்ட் கூட விற்க முடியாது. இந்த மாதிரி நிலம் விற்க மு விற்கிறதுல பிரச்சனை இருக்கும்.
விற்கிறதுல பிரச்சனை இருக்குமா மேம்?
ஸோ அந்த சொத்தை வந்து வேற யார் பேருக்காவது எழுதி வைக்கிறது ஒரு பரிகாரம் தான். அடுத்து இப்போ வந்து ஃபோர் வீலர் வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த லைசன்ஸ் தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லி புது லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணி வாங்குறதும் ஒரு கர்மா வந்து கழியும். ஸோ இதுவுமே ஒரு பரிகாரம் தான். அல்லது இப்போ ஏசி கார்லேயே போகிறாங்க அப்படின்னா நான் ஏசி கார் கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணணும், அல்லது ஏசி ஆஃப் பண்ணிட்டு அதே காரில் போகிறது. ஸோ இதுவுமே ஒரு கர்மா பரிகாரம் தான்.
மேம் இப்போ வந்து ஐந்தாம் பாவகத்துல வந்து என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சாங்கன்னா அவங்களுடைய கர்மாக்கள் குறையும் மேம்?
இந்த ஐந்தாம் பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னாவே நமக்கு என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இதில் வந்து அடங்கும். ஸோ என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ எல்லாரும் யூடியூப் வீடியோஸ் பார்க்குறாங்க, யூடியூப் வீடியோ ஷார்ட்ஸு எல்லாம் பார்க்குறாங்க, சீரியலு, டிவி, இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அப்படியே ஒதுக்கணும். இவங்க வந்து அப்படியே அதை ஒதுக்கிட்டாங்கன்னா கர்மா அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் அடுத்து இந்த ஐந்தாம் பாவத்துக்குரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை வேண்டுதல் வைக்கணும். என் அதே என்ன வேண்டுதல் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒருத்தங்களுக்கு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய கடவுள்னா என்னென்ன, பாலாம்பிகை இருக்குது, பாலமுருகன், கிருஷ்ணர் பரமாத்மா. ஸோ இந்த மாதிரி இந்த மூன்று கடவுள்களில் ஏதாவது ஒரு கடவுளுக்கு வந்து என்னுடைய குழந்தைய உன்னோட மாறுவேஷம் போட்டு நான் உன் சன்னதி கூட்டிகிட்டு வரேன், ஸோ என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வை அப்படின்னு வேண்டிட்டாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
மேம் இப்போ வந்து ஆறாம் பாவகத்துக்கு வந்து அவங்களுடைய கர்மாவை குறைவதற்காக அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் மேம்?
ஸோ ஆறாம் பாவகத்துக்குரிய கர்மா பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கடன் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை கேட்டு நச்சரிச்சுட்டே இருப்பாங்க ஒரு சிலர். அப்படி பண்ணக்கூடாது, கொடுத்த கடனை வேண்டான்னு விட்டுறணும். பாதி விட்டுருங்க. இப்போ ஒரு லட்சம் கொடுத்துருக்கீங்கன்னா ஐம்பதாயிரம் மட்டும் கொடுத்தா போதும். ஏன்னா வந்து உங்கள் கர்மா கழியணும், பரிகாரம் செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் பின்னாடி கிடைக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து பாதி கடன் கொடுத்துருந்தீங்கன்னா பாதி வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. அல்லது இப்போ ஒரு பேங்க்ல வந்து கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க, இன்னொரு சின்ன பேங்க்ல ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கடன் வாங்குங்க வேற ஒரு பேங்க்ல, இந்த கடனை அடைச்சிடலாம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சோர்ஸ் பணம் கிடைச்சிரும்.
ஸோ இதுவுமே ஒரு கர்ம பரிகாரம் தான். அடுத்தது இந்த ஆறாம் பாவகத்துல பார்த்தோம்னா கடவுளுக்கு வந்து ஆயுதம் வந்து சமர்ப்பிக்கணும். அம்மனாக இருந்தாங்க, அந்த கிரகத்துக்குரிய கடவுள் அம்மனா இருந்தாங்கன்னா சூலம் வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கலாம். முருகப்பெருமானா இருந்தா வேல். ஸோ இந்த மாதிரி வேண்டிக்கலாம்.
மேம், இப்போ வந்து ஏழாம் பாவகத்துல வந்து அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் மேம்?
ஸோ இந்த ஏழாம் பாவகத்துல வந்து கர்ம பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த திருக்கல்யாணம், கடவுளுக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கல்யாணத்துக்கு உங்களால முடிஞ்ச பண உதவி செய்யலாம். ஸோ பண உதவி செய்யலாம். அடுத்து இப்போ பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பார்ட்னருக்கு வந்து ஒரு ஷேர் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கறது, இதுவுமே ஒரு கர்ம பரிகாரம் தான். இப்போ ஒரு திருமணம் ஆகி ஒரு தம்பதியினர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த தம்பதியினர் வந்து மறுபடியும் மருமாங்கல்யம் செய்யறதுக்காக ஒரு பத்து பத்திரிக்கை அடிச்சு பத்து பேருக்கு கொடுக்கணும். மருமாங்கல்யம் கல்யாணம் வச்சிருக்கோம் வந்துருங்கன்னு. மருமாங்கல்யம் செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
எட்டாம் பாவகத்துல வந்து அவங்க கர்மாவை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் மேம்?
எட்டாம் பாவகத்துக்குரிய கர்ம பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பள்ளியறை பூஜை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை யாரையும் பார்க்க அதிகம் விட மாட்டாங்க. ஸோ அந்த பூஜையில கலந்துக்கணும், அல்லது அந்த பூஜைக்கான செலவை வந்து ஏத்துக்கணும். ஸோ இது செஞ்சாங்கன்னா கண்டிப்பா எட்டாம் பாவகத்துக்குரிய பரிகாரம் வந்து நல்ல பலனளிக்கும் அவங்களுக்கு.
மேம், இப்போ வந்து ஒன்பதாம் பாவகத்துல அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் மேம்?
ஒன்பதாம் பாவகம்னு எடுத்தானாவே நமக்கு பாக்கியஸ்தானம் தான். அடிக்கடி கோயிலுக்கு போய் கடவுளை டார்ச்சர் பண்றவங்க நிறையா இருப்பாங்க. நீ என்ன இது செஞ்சே கொடுக்க மாட்டேங்கிற, இனிமே சாமியே கும்பிடுறது இல்லை அப்படின்னு ஒதுக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அடிக்கடி கோவிலுக்கு போறவங்க கோயிலுக்கு போறதை தவிர்க்கணும். இப்போ டெய்லி போறாங்கன்னா வாரத்துல ரெண்டு நாள் அந்த மாதிரி போகணும். அதுலயே அவங்க கர்மா அப்படிங்கிறது கழிய ஆரம்பிச்சிடும்.
கோவிலுக்கு போகாம இருக்கிறதுனால கர்மா குறையுமா மேம்?
கண்டிப்பா உங்களுக்கு வித்தியாசமா தான் இருக்கும். அடிக்கடி தினைக்கும் போறவங்க வாரத்துல ரெண்டு நாள் போகணும். அதே போல மனிதரா பிறந்து இப்ப கடவுளா இருக்கிறவங்கள வழிபாடு செய்யணும்.
மேம், இப்போ வந்து பத்தாம் பாவகத்துல இருக்க கர்மாவை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் மேம்?
இந்த பத்தாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு கோவிலுக்கு போறாங்கன்னா உண்டியல்ல காணிக்க செலுத்தாம திரும்பி வரவே கூடாது. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, பத்தாம் பாவகத்துல என்னோட பிரச்சனைக்குரிய அதிபதி உட்கார்ந்துட்டாரு அப்படின்னா உண்டியல்ல ஒரு ரூபாயாவது போட்டுட்டு தான் வரணும் கோயிலுக்கு போயிட்டு. அதே போல தொழில் வேலை விஷயத்துல லேபர்ஸ் வச்சு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கவங்க லேபர்ஸை வந்து ஒரு வார்த்தை கூட திட்டக்கூடாது. என்ன செஞ்சாலுமே அவங்க மேல எரிஞ்சு விழாம திட்டாம இருக்கணும். ஸோ இதுவுமே ஒரு வகை கர்ம பரிகாரம் தான்.
பதினோராவது பாவகத்துல வந்து அந்த கர்மாவை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் மேம்?
பதினொன்னாம் பாவகத்துல பார்த்தோம்னா தீராத ஒரு ஆசை, பேராசைன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஆசை இருக்கிறவங்க அதை வந்து சாப்பிட, இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து சிக்கன் பிரியாணி பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுற வரைக்கும் அதை தொடவே கூடாது.
பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து இழக்க தயாராகணும்.
கண்டிப்பா தியாகம் பண்ணணும். நீங்க அந்த விஷயத்தை இழந்தீங்கன்னா தான் நீங்க என்ன பிரார்த்தனை செய்றீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு வகையான கர்மா தியாகம்னு எடுத்துக்கோங்களேன். தியாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அந்த மாதிரி. ஸோ அடுத்து வந்து இப்போ பிஸ்னஸ்ல வந்து லாபம் கிடைக்குதுன்னா ஒரு நாள் லாபத்தை கொண்டு போய் உண்டியல்ல போட்டுவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இப்போ தொழில் விஷயத்துல பிரச்சனை இருக்கு, அந்த பாவக அதிபதி எந்த பாவத்துல இருக்காரோ அந்த பாவத்துக்குரிய கடவுளுக்கு போய் உண்டியல்ல போட்டுடணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தொழில் வந்து நல்ல லாபங்கள் எடுக்கலாம்.
மேம், இப்போ வந்து பன்னெண்டாம் பாவகத்துல இருக்க அந்த கர்மாவை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் மேம்?
பன்னெண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்தோம்னாவே தூக்கம். இப்போ வந்து நல்லா லக்ஸரி பெட்ல படுத்துட்டு தூங்குவாங்க ஏசி போட்டுட்டு, அவங்கெல்லாம் தரையில படுக்கணும். உங்க பிரார்த்தனை, உங்க கர்மா கழியணும், உங்க பிரார்த்தனை நிறைவேறணும்னா பாயில கூட படுங்க, தரையில கூட சொல்லலை, பாயில படுக்கலாம். ஸோ இதுவுமே ஒரு வகை கர்மா கழியிறது தான். அடுத்து வயதானவர்களுக்கு வந்து செலவழிக்கணும், அவங்களுக்கு தேவையான உடைமைகளை வாங்கி தரலாம், உணவு வாங்கி தரலாம். இந்த மாதிரி விரயங்கள் பண்ணும் பொழுது கர்மா அப்படிங்கிறது அந்த இடத்துல கழியும்.
மேம், இப்போ வந்து நம்ம பன்னெண்டு பாவகத்திலையுமே வந்து கர்மாவை குறைக்கிறதுக்கு அவங்க என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம் மேம். மேம், இப்போ வந்து பொதுவா எல்லா மக்களுமே அவங்க செஞ்ச அந்த கர்மாவை வந்து அந்த முன்ஜென்ம கர்மாவை வந்து கழிக்கணும், அதுல இருந்து அவங்க வெளியே வரணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்வியல்ல அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றலாம் மேம்?
ஸோ வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னதானம் வந்து செய்யலாம். எந்த அதாவது இப்போ ஒருத்தங்க ஜனனம் எடுத்திருப்பாங்க ஒரு நட்சத்திரத்துல, அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு அன்னதானம் செய்யணும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கர்மா அப்படிங்கிறது கழிய ஆரம்பிக்கும் அந்த இடத்துல. அன்னதானம் தான் சிறந்தது.
தானத்திலே சிறந்தது அன்னதானம் தான்றீங்க.
கண்டிப்பா.
சரி,
அடுத்தது இன்னொன்று பார்த்தோம்னா எல் எந்த லக்னமா இருந்தாலும் சரி மீனுக்கு வந்து பொறி போடலாம்.
இது வந்து அவங்களுடைய வாழ்வியல்ல தினசரி அவங்க செஞ்சாங்கன்னா அவங்களுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமா குறையுமா மேம்?
கண்டிப்பா மீன் பரிகாரம் டெய்லி செய்யலாம் முடிஞ்சா, அல்லது இந்த ஜன ஜனனகால நேரத்துல பிறந்த நட்சத்திர நாளன்று அன்னதானம் செய்வது.
நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொடுக்கும் மேம். நன்றி மேம்.
நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.